செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளை விடுமுறை, கனமழை காரணமாக பல மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள். அந்த ஒரு விடுமுறை குட் நியூஸை பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து தூங்க போக போகிறீங்க. நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழை தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்களில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் கிட்டத்தட்ட தற்பொழுது ஏழு அதாவது எட்டு மாவட்டங்களில் கனமழையானது இருந்து கொண்டிருக்கிறது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள், அதாவது தென் மாவட்டங்களில் கனமழையானது இருந்து கொண்டிருக்கிறது. கனமழை ஒரு சில இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை, தொடர் மழை என பொழிந்து கொண்டிருக்கிறது. இதனை தவிர்த்து தஞ்சை, நாகை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களை விட்டு விட்டு பெய்தாலும் கனமழை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. மற்றும் அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வரை, அதாவது இரவு பத்து மணிக்கு மேலே இன்னும் ஸ்டார்ட் ஆகிறது எங்கன்னா தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை இந்த ஆறு மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொடர் மழை தொடங்கலாம். அதாவது இரவு பத்து மணிக்கு மேலே வந்து தொடர்ந்து பெய்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காலை வரைக்கும் பெஞ்சிச்சுன்னா விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வானிலை ஆய்வு மையம் அடுத்தடுத்து அப்டேட்களை கொடுத்துட்டே இருக்காங்க, எங்கெங்கெல்லாம் மழை தீவிரம் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள், நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வரும். இதனை தவிர்த்து வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ், உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து தெரிவிங்க. அண்ட் அடுத்தபடியாக நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட அன்பில் மகேஷ், அதாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாணவர்கள் நலன் கருதி முன்கூட்டியே விடுமுறை அறிவிங்க அப்படின்னு மாவட்ட ஆட்சியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உத்தரவிட்டிருக்காராம். அதனால் கண்டிப்பாக வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை முன்கூட்டியே வந்து சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். ஒன்பது மணிக்குள்ளே நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர்கள் சொன்னாங்கன்னா நம்ம வீடியோ மூலமாக அப்டேட் பண்ணுறோம். Okay students, thank you for வாட்சிங்.